சிசியின் வணக்கங்கள். இன்னும் police தேர்வுக்கு இரண்டு தினங்களே உள்ள நிலையில் கடைசி திருப்புதல் பகுதியாக எந்த அறிவியலில் இருந்து ஐம்பது வினாக்களை தரப்போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். மேலும் நண்பர்களே, தைரியமாக தேர்வை எதிர்கொள்ளுங்க. நீங்கள் படித்த வினாக்கள் தான் வரும், நிச்சயம் வெற்றி பெறுவீங்க. வாங்க வினாக்களை பார்ப்போம். ஒன்றாவதுனா, நுண்ணுயிரி இயலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆண்டவான் லீவன் ஹாக். நுண்ணுயிரியலோட தந்தை ஆண்டவான் லீவன் ஹாக். ரெண்டாவதுனா, இயற்பியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? லார்ட் லூதர்ஃபோர்ட். இயற்பியலோட தந்தை லார்ட் ரூதர்ஃபோர்ட். மூன்றாவதுனா, வேதியியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? Robert Boyle. வேதியியலின் தந்தை ராபர்ட் பாயில். நான்காவதுனா, நவீன வேதியியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? லவாய்சியர். நவீன வேதியியலின் தந்தை லவாய்சியர். அஞ்சாவதுனா, இந்திய விண்வெளி இயலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விக்ரம் சாராபாய். இந்திய விண்வெளி இயலின் தந்தை விக்ரம் சாராபாய். அடுத்து ஆறாவதுனா, கிராஃபைட்டை கார்பனின் மற்றொரு வடிவம் என்று யார்? கார்ல் சீலே. கிராஃபைட்டை கார்பனோட மற்றொரு வடிவம்னு சொன்னவர் யாருன்னா கார்ல் சீலே. ஏழாவதுனா, நவீன கரிம வேதியியலின் தந்தை யார்? ஃபெட்ரிக் ஹோலர். நவீன கரிம வேதியியலின் தந்தை ஃபெட்ரிக் ஹோலர். எட்டாவதுனா, நமக்கு சளி மற்றும் காய்ச்சலை உருவாக்கும் வைரஸோட விட்டம் என்ன? சுமார் முப்பது நானோமீட்டர். சளி காய்ச்சலோட வைரஸ் விட்டம் எவ்வளவுன்னா முப்பது நானோமீட்டர். ஒன்பதாவதுனா, உலகில் மிகப்பெரிய தனிப்பட்ட வேலைவாய்ப்பு எது? வேளாண்மை தொழில் தான். உலகில் மிகப்பெரிய தனிப்பட்ட வேலைவாய்ப்பு தரக்கூடிய தொழில் வேளாண்மை தொழில். பத்தாவதுனா, வைட்டமின் என்ற வார்த்தையை அறிமுகப்படுத்தியவர் யார்? Doctor Funk. வைட்டமின்கிற வார்த்தையை அறிமுகப்படுத்தியவர்னா டாக்டர் ஃபங்க். அடுத்து பதினோராவதுனா, உலக காசநோய் எதிர்ப்பு தினம் என்று மார்ச் இருபத்தி நாலு. உலக காசநோய் எதிர்ப்பு தினம் மார்ச் இருபத்தி நாலு. பன்னெண்டாவதுனா, ஒரு ஹெக்டேர் என்பது ரெண்டு புள்ளி நாலு ஏழு ஏக்கர். ஒரு ஹெக்டேர் என்பது ரெண்டு புள்ளி நாலு ஏழு ஏக்கர். பதிமூன்றாவதுனா, ஒரு ஹெக்டேர் என்பது நூறு இயர்ஸ். ஒரு ஹெக்டேருங்கிறது நூறு இயர்ஸ். பதினாலாவதுனா, ஒரு ஏக்கர் என்பது நூறு சென்ட். ஒரு ஏக்கர் என்பது நூறு சென்ட்.
பதினஞ்சாவதுனா ஒரு ஏர்ஸ் என்பது ரெண்டு புள்ளி நாலு ஏழு சென்ட். ஒரு ஏர்ஸ் என்பது ரெண்டு புள்ளி நாலு ஏழு சென்ட். பதினாறாவதுனா ஒரு சென்ட் என்பது நானூற்றி முப்பத்தி ஆறு சதுர அடிகள், அதாவது மூன்று குழின்னு சொல்லுவாங்க. நல்லா பாருங்க. பதினாறாவதுனா ஒரு சென்ட் என்பது நானூற்றி முப்பத்தாறு சதுர அடி ஆகும். அடுத்து பதினேழாவதுனா சிறுத்தையை விட வேகமாக நீந்தக்கூடிய மீன் செயில் மீன். சிறுத்தையை விட வேகமாக செல்லக்கூடிய மீன் செயில் மீன். பதினெட்டாவதுனா உலகிலேயே மிகப்பெரிய இருவாள் ராட்சத சாலமண்டர் ஆண்ட்ரியஸ் டாவியன்ஸ் பேர். ராட்சத சாலமண்டர் ஆண்ட்ரியஸ் டாவியன்ஸ். பத்தொன்பதாவதுனா உலகின் மிகச்சிறந்த இருவாழ்வி அம்பு நச்சு தவளை. உலகில் மிகச்சிறந்த இருவாழ்வி எதுனா அம்பு நச்சு தவளை. இருபதாவதுனா முதல் பறவை ஆர்டியோடெரிக்ஸ். முதல் பறவை எதுனா ஆர்டியோடெரிக்ஸ். இருபத்தி ஓராவதுனா மிகப்பெரிய சிறகு பரப்பளவு உள்ள பறவை எது? அல்பட்ராஸ். மிகப்பெரிய சிறகு பரப்பளவு உள்ள பறவை அல்பட்ராஸ். இருபத்தி ரெண்டாவதுனா வௌவால்களில் மிகப்பெரியது பழந்தண்ணி வௌவால். வௌவால்களில் பெரிய வௌவால் எதுனா பழந்தண்ணி வௌவால். இருபத்தி மூன்றாவதுனா ஒளிச்சேர்க்கை மூலமாக உணவினை உற்பத்தி செய்து கொள்ளும் அட்டை எதுனா எலிசியா குளோரோட்டிகா. ஒளிச்சேர்க்கை மூலமாக உணவினை உற்பத்தி செய்து கொள்ளும் அட்டை. பொதுவாக அட்டைனாலே சாறு உறிஞ்சி, அதாவது ரத்தத்தை உறிஞ்சி உயிர் வாழக்கூடிய உயிரி, அது ஒட்டுண்ணி வாழ்க்கை வாழும். ஆனால் அந்த எலிசியா குளோரோட்டிக்காங்கிறது சூரிய ஒளியிலேருந்து உணவை தயாரிச்சுக்குது. அடுத்து இருபத்தி நாலாவதுனா தொடுக்கண்ணி என்று அழைக்கப்படும் தாவரம் இது தொட்டால் சினுங்கி. தொடுக்கண்ணி என்று அழைக்கப்படும் தாவரம் எதுனா தொட்டால் சினுங்கி. இருபத்தஞ்சாவதுனா நீரில் கரையும் தாவர ஹார்மோன் ஆக்சின். நீரில் கரையும் தாவரம் எதுனா ஆக்சின். இருபத்தி ஆறாவதுனா ஒளியின் திசைவேகத்தை பூமியில் முதன் முதலில் கண்டறிந்தவர் யார்? அர்மன் ஃபிசே. ஒளியோட திசைவேகத்தை பூமியில முதன் முதல் கண்டறிந்தவர் யாருன்னா அர்மன் ஃபிசே. இருபத்தி ஏழாவதுனா வேதிப்பொருள்களின் அரசன் சல்பியூரிக் அமிலம். H two S O four தான் வேதிப்பொருள்களோட அரசன். இருபத்தெட்டாவதுனா கருப்பு வைரம் என்று அழைக்கப்படும் பொருள் எதுனா நிலக்கரி. கருப்பு வைரம் என்று அழைக்கப்படும் பொருள் நிலக்கரி.
இருபத்தி ஒன்பதாவதுனா கோதுமை மற்றும் நெல் உற்பத்தியில் இந்தியாவின் இடம் இரண்டாம் இடம். கோதுமை உற்பத்தி மற்றும் நெல் உற்பத்தியில் உலகிலேயே இந்தியா எத்தனாவது இடம்னா இரண்டாவது இடம். முப்பதாவதுனா பச்சை பட்டை இயக்கத்தை தொடங்கியவர் யார்? வாங்கரி மாத்தாய். பச்சை பட்டை இயக்கத்தை தொடங்கியவர் யாருன்னா வாங்கரி மாத்தாய். முப்பத்தி ஓராவதுனா உலக இயற்கை பாதுகாப்பு தினம் என்று ஜூன் இருபத்தெட்டு. உலக இயற்கை பாதுகாப்பு தினம் ஜூன் இருபத்தி எட்டு. முப்பத்தி ரெண்டாவதுனா எங்கள் ஊமை நண்பர்கள் லீக் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு. எங்கள் ஊமை நண்பர்கள் லீக் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு. முப்பத்தி மூன்றாவதுனா ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது காலையில விஷவாயு வெளியேறிய ஆலை எங்குள்ளது? விசாகப்பட்டினம் ஆந்திராவில் இருக்கு. இப்போ சமீபத்தில் இந்த விஷவாயு வெளியில வந்த ஆலை விசாகப்பட்டினம் ஆந்திராவில் இருக்கு. முப்பத்தி நாலாவதுனா விசாகப்பட்டினம் ஆலையில் வெளியேறிய விஷவாயு எதுன்னா ஸ்டைரின். இதுமாரி ஏற்கனவே ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு போபாலில். முப்பத்தி அஞ்சாவது என்ன பாருங்க, போபாலில் கசிந்த விஷவாயு எது? Methyl isocyanide. Methyl isocyanide. அந்த மீத்தல் ஐசோசயனைடை வெளியிட்ட நிறுவனம் அது வந்து யூனியன் கார்பைடுங்கிற நிறுவனம். முப்பத்தி ஆறாவது வினா, ஜப்பான் சுரங்கப்பாதை விபத்துக்கு காரணமான விஷவாயு எது? சரின். ஜப்பான் சுரங்கப்பாதை விபத்துக்கு காரணமான வாயு சரின். முப்பத்தி ஏழாவது வினா, உலக பொருளை பயன்படுத்தப்பட்ட விஷவாயு எது? மஸ்டர்ட் வாயு, கடுவாயுன்னு சொல்லுவாங்க. உலக பொருளை பயன்படுத்தப்பட்ட வாயு மஸ்டர்ட் வாயு. முப்பத்தி எட்டாவதுனா நிலக்கரி சுரங்க விபத்துக்கு காரணமான வாயு எது? மீத்தேன். நிலக்கரி சுரங்க விபத்துக்கு காரணமான வாயு மீத்தேன். முப்பத்தி ஒன்பதாவதுனா செயற்கை முறையில் பழங்களை பழுக்க வைக்க பயன்படும் வாயு எது? எத்திலீன். செயற்கை முறையில் பழங்களை பழுக்க வைக்க பயன்படும் வாயு எத்திலீன். நாற்பதாவதுனா அசிட்டிலினை பல்படியாக்கும் போது கிடைப்பது பென்சீன். அசிட்டிலினை பல்படியாக்கும் போது கிடைப்பது பென்சீன். அடுத்து நாற்பத்தி ஓராவதுனா உலோகங்களை ஒட்ட பயன்படுவ வாயு எது? ஆக்சி அசிட்டிலின். உலோகங்களை ஒட்டுவதற்கு, அதாவது வெல்டிங் பண்ணுவதற்கு பயன்படும் வாயு ஆக்சி அசிட்டிலின். நாற்பத்தி ரெண்டாவதுனா சிரிப்பூட்டும் வாயு எது? Nitrous oxide. சிரிப்பூட்டும் வாயு நைட்ரஸ் ஆக்சைடு. இது வந்து மூச்சு குழுக்குள்ளார உள்ளார போனதுன்னா அது ஒரு மாதிரியான உணர்வினை உருவாக்கும், அதனால சிரிப்பாங்க, அதனால இதை சிரிப்பூட்டும் சொல்லுவாங்க. நாற்பத்தி மூன்றாவதுனா ஃப்ளோயம் வேலை என்ன? கரிம கரைப்பொருள்கள் அல்லது உணவுப் பொருள்களை தாவரத்தில் கட தாவரத்துக்கு கடத்துறது தான் ஃப்ளோயத்தோட வேலை. ஃப்ளோயம்னா ஃபுட்டு.
சைலோனா சைலம் ஜலம், அதாவது தண்ணி, நீரினை கடத்தக்கூடியது சைலம். நாற்பத்தி நாலாவது வினா, திசுக்கள் பற்றிய படிப்பிற்கு திசுவியல் என்று பெயர். அதுக்கு என்ன பேருன்னா கிஸ்டாலஜி. திசுக்கள் பற்றியது தமிழ்ல திசுவியல், அதுக்கு பேர் என்னன்னா கிஸ்டாலஜின்னு பேர். நாற்பத்தி அஞ்சாவதுனா மைட்டாசிஸ் செல் பகுப்பு எங்க நிகழ்கிறது? உடல் செல்கள்ல நிகழ்கிறது மைட்டாசிஸ். அடுத்து நாற்பத்தி ஆறாவது மியாசிஸ் செல் பகுப்பு, அதாவது குன்றல் பகுப்புன்னு பேர். இணைச்செல்கள்ல நடக்கும். அதனாலதான் நாற்பத்தாறு குரோமோசோம் உடையது இருபத்தி மூணு குரோமோசோமா அந்த எண்ணிக்கை குறையிறதுக்கு காரணமே மியாசிஸ் செல் பகுப்பு தான். நாற்பத்தி ஏழாவதுனா நாடாப்புழுவின் கழிவு நீக்க உறுப்பு எது? சுடர் செல்கள். நாடாப்புழுவோட கழிவு நீக்க உறுப்பு எதுனா சுடர் செல்கள். அதே அட்டையா இருந்தா நெப்ரிடியாக்கள். நாற்பத்தி எட்டாவதுனா பூச்சிகளின் கழிவு நீக்க உறுப்பு எது? மால்பீஜியன் குழல்கள். பூச்சிகளோட கழிவு நீக்க உறுப்பு எதுனா மால்பீஜியன் குழல்கள். நாற்பத்தி ஒன்பதாவதுனா பாலூட்டிகளின் கழிவு நீக்க உறுப்பு எது? சிறுநீரகம். பாலூட்டிகளோட கழிவு நீக்க உறுப்பு முக்கியமானது சிறுநீரகம். ஐம்பதாவதுனா சிறுநீரகத்தின் அடிப்படை அலகு என்ன? நெஃப்ரான்கள். சிறுநீரகத்தோட அடிப்படை அலகு நெஃப்ரான்கள் ஆகும். நண்பர்களே, நாம் இன்று அறிவியல்ல திருப்புதல் பகுதியில் மிக முக்கியமான ஐம்பது வினாக்களை பார்த்துள்ளோம். இந்த வினாக்கள் T N P S C, E B நடைபெறவுள்ள police தேர்வு மற்றும் tet, vao போன்ற தேர்வுகளை நிச்சயமாக வரும். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்கள்.